நம்ம ரொம்ப உயர்வான கருத்து இருக்கணும், ரொம்ப குறுகிய எண்ணத்தோட கருத்து இருக்கவே கூடாது. அது நிறைவேறுதோ இல்லையோ, உள்ளவதெல்லாம் உயர்வு உள்ளல், அவ்வளவுதான். நிறைவேறுதோ இல்லையோ, நீ உன்னோட தாட் எல்லாம் ரொம்ப பெருசாவே இருக்கணும். நீ ஏதோ அற்புதம் பண்றதுக்கு பிறந்தவன்ற மாதிரியே நீ நினைக்கணும். உன் எல்லாரையும் நீ தான் தோல்ல தூக்கி சுமக்க போறான்னே நினைக்கணும். நல்லாண்மை என்பது ஒருவனுக்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொள்ளும் நல்ல ஆண்மையினுடைய அடையாளம் தன்னுடைய குடும்பத்தை தான் தோல்ல தூக்கி சுமக்கிறதா. இது போல இந்த சமுதாயத்தையே நான் தான் சுமக்க போறேன்னு நினைக்கணும். நான் நாலு பேரை நம்பி இருந்தேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. என்ன நம்பி நான் நானூறு பேர் இருக்கிறான் அப்படிங்கிற எண்ணம் நம்ம இருக்கணும். அப்படி வரும்போதுதான் நம்மளை நாம உயர்வா நினைப்போம். இந்த நினைப்புக்கும் நம்மளுடைய வெற்றிக்கும் சம்பந்தம் இருக்கு. நான் சொல்லல என்ன கேரக்டர் சார் வேணும் ஜெயிக்கிறதுக்கு, நிச்சயமா அந்த கேரக்டர் வேணும். உன் மனநிலை நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோயேன், அதுக்கும் உன் மனநிலை குழப்பமா இருக்கிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. நம்மளுடைய மனநிலை குழப்பமாக இருந்தால் நமக்கு வரக்கூடிய அத்தனை சூழ்நிலையும் நம்ம பிரச்சனையா பாக்குறோம். நம் மனநிலை வந்து நமக்கு சமமாக இருந்தால் நமக்கு வரக்கூடிய அத்தனை சூழ்நிலையும் நம்ம வந்து சவாலா பாக்குறோம். அதே நம்ம மனநிலை பலமாக இருக்கு, மகிழ்ச்சியா இருக்குன்னா நம்மளோட அத்தனை சூழ்நிலையும் நம்ம ஒரு வாய்ப்பா பாக்குறோம்.